நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பதினோராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இடோபிகொக் பகுதி பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூடு. டாக்ஸி மோசடியில் பெரும் தொகையை இழந்த பெண்மணி. மஹிந்த ராஜபக்ஷவின் நூற்றி பதினாறு பாதுகாவலர்களை நீக்க நடவடிக்கை. சபாநாயகர் அசோக ரன்வல விவகாரம் தொடர்பில் வெளியான முக்கிய செய்தி. சிரியா அரசின் இடைக்கால பிரதமராக முகமது அல் பஷீர் நியமிக்கப்பட்டார். உலக அளவில் நள்ளிரவு திடீரென முடங்கியது மைக்ரோசாப்ட் சேவை. தமிழ்நாட்டில் பதினெட்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. தோல்வியில் இருந்து மீண்டு வர நடிகர் சூர்யா எடுத்த முடிவு. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news உங்கள் செய்திகள்.
கனடாவின் இடோபிகொக் பகுதியில் அமைந்துள்ள உயர்நிலை பாடசாலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் அனைத்து வகுப்பறைகளையும் மூடி மாணவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ததாக பாடசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவத்தில் மாணவர்கள் கூடைப்பந்தாட்டம் விளையாடி கொண்டிருந்தனர் எனவும் எவருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் வுட்பிரிட்ஜ் பகுதியைச் சேர்ந்த மாரியா பெதக்டாக் என்ற பெண் மற்றும் ஒரு பெண்ணுக்கு டாக்ஸி கட்டணமாக அவர் பத்து டாலர் பயண கட்டணத்தை பணமாக செலுத்த முடியாத காரணத்தினால் அட்டை மூலம் செலுத்த உதவி உள்ளார். கருணை உள்ளம் கொண்ட மாரியா தனது வங்கி அட்டையை வழங்கி கொடுப்பனவை மேற்கொண்டுள்ளார். அந்த நேரத்தில் குறித்த பெண் பத்து டாலர்களை மாரியாவிற்கு வழங்கியுள்ளார். பின்னர் சில நாட்களில் தனது வங்கி கணக்கில் இருந்து பதினான்காயிரம் டாலர் அறவீடு செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பாரிய அளவில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். டாக்ஸி மோசடிகள் தொடர்பில் டொரண்டோ போலீசார் அடிக்கடி எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் மக்கள் போதிய அளவு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கொள்கை மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவினருக்கு நேற்று வழங்கிய கடிதம் மூலம் பிரதி போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளதாக சட்டத்தரணி ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த நூற்றி பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை அந்த பாதுகாப்பு பிரிவில் இருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல ஜப்பானில் உள்ள பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அசோக ரன்வல ஜப்பானில் உள்ள பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் படித்தவரா என்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு அந்த பல்கலைக்கழகத்திடம் தகவல்களை கோரியுள்ளது. அசோக ரன்வல என்னும் நபர் தமது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என அப்பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரல இதை குறிப்பிட்டுள்ளார். கிளர்ச்சியாளர்களின் கைகளில் சிக்கிய சிரிய அரசின் இடைக்கால பிரதமராக முகமது அல் பஷீர் நியமிக்கப்பட்டுள்ளார். முகமது அல் பஷீர் நியமனம் மார்ச் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அமலில் இருக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முகமது அல் பஷீர் முன்பு கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அரசாங்கத்தின் தலைவராக பணியாற்றினார். சிரியாவின் ஜனாதிபதியாக பதவி வகித்த அல் அசாத் கடந்த எட்டாம் தேதி பதவி விட்டு வெளியேறி நாட்டை விட்டும் வெளியேறினார். நேற்றைய தினம் நள்ளிரவில் திடீரென உலகளவில் மைக்ரோசாப்டின் சேவைகள் முடங்கியதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. சேவை பாதித்துள்ள நிலையில் பயனாளர்களின் கோப்புகள் பாதுகாப்பாக உள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. மைக்ரோசாப்ட் சேவை முடங்கியதால் அவுட்லுக், எக்ஸல், ஒன் டிரைவ் போன்ற செயலிகளை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் சேவையை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் பணி நடைபெற்று வருவதாக அந்த நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. இன்று இரவு தமிழகத்தில் உள்ள பதினெட்டு மாவட்டங்களில் கனமழை மற்றும் மிதமான மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கங்குவா படம் கொடுத்த மிகப்பெரிய தோல்வியால் நிம்மதியை இழந்த நடிகர் சூர்யா படப்பிடிப்பு தளத்தில் சோகமாக இருந்து வருகிறாராம். மேலும் இதிலிருந்து மீண்டு வருவதற்காக அதிரடி முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறார். பாலிவுட்டில் சல்மான் கான் தொடர் தோல்வி கொடுத்தபோது அவருக்கு ஒரு ஆலோசகர் தேவைப்பட்டார். அவர் வந்த பிறகுதான் மீண்டும் தனது கேரியரில் சல்மான் கான் ஏறுமுகத்தை சந்திக்க ஆரம்பித்தார். இப்போது அவரை சூர்யா தனது ஆலோசகராக நியமித்திருக்கிறாராம். இனி அவர் நடிக்கும் படம் மற்றும் பட்ஜெட் என அனைத்தையுமே இவர்தான் பார்த்துக் கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ஆகையால் இனி சூர்யாவின் படங்கள் கண்டிப்பாக ரசிகர்கள் கொண்டாடும்படி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.